புதுசா ஓபன் பண்ண கடையில 5 காசுக்கு பிரியாணின்னு கேள்விப்பட்டா சும்மா விடுவாங்களா? 5 நிமிஷத்துல பிரியாணி அண்டாவை காலி பண்ணிடுவாங்கன்னு நீங்க நினைக்கப்படாது. காஞ்சிபுரத்துல அப்படி ஒரு விளம்பரத்தை கொடுத்து கூட்டத்தை கூட்டி புட்டார் ஒரு கடைக்காரர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே புதிதாக பிரியாணி கடை ஒன்று திறக்கப்பட்டது. அதனையொட்டி வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக கடையின் உரிமையாளர் 5 பைசாவுக்கு ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி வழங்கப்படும் என விளம்பரம் செய்தார். இதையடுத்து அந்த கடைக்கு குவிந்த பிரியாணி பக்தர்கள் 1 ரூபாயை கொடுத்து 20 பிரியாணியை கட்டுங்க என கேட்க, 5 பைசானா பழைய 5 பைசாவை கொண்டு வந்தாதான் கிடைக்கும்னு சொல்ல, பழைய 5 காசுக்கு நாங்க எங்க போறது என சிலர் ஏமாந்து போக, திடீர்னு திபு திபுன்னு வந்த ஒரு 100 பேரு வரிசையில நின்னு சரியா அந்த 5 காசையும் கொடுத்து பிரியாணியை வாங்கி செல்ல, செல்லாத அந்த காசுகளை வாங்கி கல்லாவை நிரப்பினார் அந்த கடைக்காரர். அந்த கடைக்காரர் ஒரு பேச்சுக்கு இந்த விளம்பரத்தை கொடுத்தால் அதே 5 காசோடு இத்தனை பேர் வருவாங்கன்னு நினைச்சு பார்க்கலன்னு அந்த கடை உரிமையாளர் கூறியதோடு, ஆனாலும் பழைய 5 காசை பார்க்க தனக்கு மிகுந்த மகிழ்ச்சி எனவும், இதன் மூலம் தனது கடை மக்களிடம் ஒரே நாளில் ரீச் ஆகிவிட்டது என ஹாப்பியா தெரிவித்தார்.
இந்த லெஜெண்ட்ஸ் பிடிக்கும் அப்படின்றதுல பெண்களை குறிப்பிட்டு சொல்லணும்னா யாரை சொல்லுவீங்க?
வேலு நாச்சியார்ல ஆரம்பிச்சு இன்னும் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம மேயர் கூட இப்போ யங்ஸ்டரா இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க. பெண்கள் அதிகமாக பாலிடிக்ஸ் வரதும் அதனால தான் நான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றேன். ஏன்னா பெண்களுடைய டச் வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கும்போது அதோட அணுகுமுறையே வேற மாதிரி இருக்கும். நான் என்வாயர்மெண்ட்டையும் பாலிடிக்ஸும் தனி செக்மெண்ட்டாக பார்க்கல, அது வாழ்க்கையோட ஒரு அங்கமாக தான் பார்க்குறேன்.
ஸோ இப்போ விதை விதைப்போம் அப்படின்றது எங்க ஆரம்பமாச்சு மேடம்?
சின்ன இடம் கிடச்சிது அப்படின்னா அதில் நம்ம என்ன ஆசைப்படுவோம், ஒரு பெஞ்சு போட்டு 2 மரம் 2 செடி அப்படி தான் ஆசைப்படுவோம். ஸோ இப்போ நாங்கள் இன்ஸ்பெசிஃபிக் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கோம்னா, பார்க்ஸ்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி அங்கே ஒரு குறுங்காடு அமைக்கலாம், அங்கே இருக்கிற மக்களையே கூப்பிட்டு அதில் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் 10 பேர் சேர்ந்து ஒரு NGO ஆக்கிடுறாங்க, இப்படிலாம் பண்றாங்க. ஆனா கொஞ்ச நாள் தொய்வாயிடுது. காரணம் என்ன, அவங்க தனியா நின்று பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க எதையுமே தனியா பண்ணல. பகிர்ந்து செய்யும் போது தொய்வும் ஏற்படுறது இல்ல, எங்களுக்கான வேலையும் வந்து நாங்க சீக்கிரமா முடிச்சிடுறோம். குழந்தைங்களோட படிப்பு ரிலேட்டடா சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்ணீரோட thanks சொல்லும் போது அது என்வாயர்மெண்ட்டை விட டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் கொடுக்குது.